rajini கொண்டாடியதற்கு புத்திய காட்டிய pa.ranjith, சிக்கிய வீடியோ. pa.ranjith இயக்குனராகிறதுக்கு முன்னாடி லிங்குசாமி கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா வெங்கட் பிரபு கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் பணியாற்றிட்டு இருந்தாரு. இதை தொடர்ந்து 2012ஆம் ஆண்டுல அட்டகத்தி அப்படிங்கிற காதல் கலந்த நகைச்சுவை திரைப்படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானார். இந்த திரைப்படம் காமெடியாகவும் இளைஞர்களுக்கு ஏத்த வகையிலும் இருந்ததால திரையரங்குகளை சூப்பரா ஓடுச்சு. இந்த நிலையில ரஞ்சித்தோட முதல் படமான அட்டகத்தி சூப்பர் ஹிட்டா வெற்றி தந்த நிலையில அடுத்தடுத்து இவரோட படம் இயக்குறதுல தன்னோட பணியை தொடர்ந்துட்டு வந்தாரு. மேலும் அவருக்கு பல ஹீரோக்கள் கிட்ட இருந்து சில வாய்ப்புகளுமே கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கார்த்தியோட நடிப்புல 2014ஆம் ஆண்டுல மெட்ராஸ் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கி அந்த திரைப்படமும் வெளிவந்துச்சு. மெட்ராஸ் திரைப்படமும் நல்ல வசூலை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இப்படி இரண்டாவது படமும் நல்லா ஓடி வெற்றி கண்ட நிலையில ரஞ்சித் அவங்களுக்கு மேலும் பல வாய்ப்புகள் கிடைக்க ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல எடுத்த ரெண்டு படமே சூப்பர் ஹிட் வெற்றி கொடுத்ததால அடுத்து மூணாவதா எடுக்க போற திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு இயக்கணும் அப்படின்னு ரஞ்சித் முடிவெடுத்தாரு. அதே போல 2016ஆம் ஆண்டு ரஜினிகாந்தோட நடிப்புல கபாலி அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கி அதை வெளியிட்டாரு. ரஞ்சித்தோட முதல் இரண்டு படங்களுமே சூப்பர் ஹிட் வெற்றி கொடுத்ததால அவரோட ரசிகர்கள் ஆர்வமா இந்த திரைப்படத்தை பாக்குறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க. மேலும் ஏற்கனவே ரஜினிக்கு அதிக அளவுல ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் ரொம்பவே ஆர்வமா ரஞ்சித்தோட முதல் இரண்டு திரைப்படங்களை பார்த்துட்டு மூணாவதா சூப்பர் ஸ்டாரை வச்சு எடுக்கிற திரைப்படத்தை பாக்குறதுக்கு ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி கபாலி திரைப்படம் 100 கோடி ரூபாய் செலவுல இயக்கி வெளியிடப்பட்டுச்சு. முதல்ல இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறப்பவே அதை பார்த்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமா படத்தை பார்க்க போனாங்க. அதே போல அந்த திரைப்படமும் ஓரளவுக்கு வெற்றி கண்டுச்சுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த திரைப்படத்துல பாடல் மற்றும் டைலாக்குகள் சில சூப்பரா அமைஞ்சிட்டதால எதிர்பார்த்த அளவு இல்லைனாலும் பாக்ஸ் ஆபீஸ்ல வெற்றி கண்டுச்சு. இந்த திரைப்படமும் வெற்றி பெற்று ரஞ்சித் அவங்க மீண்டும் தன்னோட நான்காவது திரைப்படத்தையும் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சே இயக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. இதே 2016ஆம் ஆண்டுல நினைச்சதை போலவே காலா அப்படிங்கிற திரைப்படத்தையும் ரஜினிகாந்தை வச்சு இயக்கி வெளியிட்டாரு. ஆனா இந்த திரைப்படம் அவர் நினைச்சபடி வெற்றி பெறல. மேலும் இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆபீஸும் அந்த அளவுக்கு கலெக்ஷனை கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இப்போ ரஞ்சித் ஒரு நேர்காணல்ல கலந்துகிட்டப்ப அதோட தொகுப்பாளர் ரஞ்சித்தை நோக்கி, நீங்க எடுத்த எல்லா படமுமே ஹிட் ஆச்சு, ஆனா ரஜினிகாந்தை வச்சு எடுத்த ரெண்டு திரைப்படமுமே வெற்றி பெறாம போயிருச்சு. இதுக்கு காரணம் ரஜினிகாந்த் அந்த திரைப்படத்தோட கதைய புரிஞ்சுக்காம இருந்தாரா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு pa.ranjith எந்த ஒரு பதிலுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு கேள்வியை மழுப்பிட்டாரு. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர்களை எரிச்சல் அடைய வச்சிருக்குது. மேலும் இப்படி ரஞ்சித்துக்கு புகழ தேடி கொடுத்த ரஜினியோட முதுகலையே குத்துற வகையில இந்த சிரிப்பு அமைஞ்சிருக்குது அப்படின்னு rajini புரியாம ஒண்ணு நடிக்கல அப்படின்னு பல பதிவுகள் எழுந்துட்டு வருது. இப்போ இது குறித்த வீடியோ தான் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது.